வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங்காலோன் SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பற்றி செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். Red News Tamil செய்திக்காக ராமநாதபுரம் மாவட்ட ஒளிப்பதிவாளர் MN Anwar Ali. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பண்ணி இப்போது அந்த ஃபில் பண்ணி நம்ம பிஎல்ஓஸ் வீடு வீடாக போய் அந்த ஃபார்ம்ஸ் இப்போ கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ரெஸ் மூலமாக உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி பிஎல்ஓக்கு திரும்பி கொடுக்கறதுக்கு உன்னோட முழுமையாக ஒத்துழைப்பு நான் கேட்டுட்ருக்கேன். இதில் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸி எக்ஸசைஸ். ஏன்னா அந்த ஃபார்ம் பார்த்தானா இந்த ஃபார்மில் நம்ம இந்த ஃபஸ்ட் பார்ட்னா டேபிள் 1 சொல்லிக்கலாம், ரெண்டாவது பார்ட்னா டேபிள் 2 சொல்லிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தா உன்னோட பேர், அப்புறம் கைபேசி நம்பர், ஆதார் நம்பர் நீங்கள் கொடுத்து விரும்புனானா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா அது விட்டுறலாம். மொபைல் நம்பர் கொடுத்து உன்னோட அப்பா பேர், உன்னோட அம்மா பேர், அந்த எபிக் நம்பர் இருந்தால் கொடுத்துக்கலாம், இல்லைனாலும் ஓகே. இந்த டேபிள் 1 நம்ம ஈஸியாக ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ மெயின் எஸ்ஐஆரோட நம்ம என்ன பண்ணுறோம், நம்மக்கிட்ட 2002ஓட எஸ்ஐஆர் ரோல் இருக்குது. அந்த எஸ்ஐஆர் ரோலில் உன்னோட பேர், இல்லைன்னா யாராவது உங்கள் குடும்ப உறுப்பினரோட பேர், அப்பா பேர், அம்மா பேர், இல்லை தாத்தா பேர், பாட்டி பேர், ஸோ அந்த பேர் ஏதாவது இருந்தால் நம்ம அதில் லிங்க் பண்ணிக்கலாம். இப்போ டேபிள் 2வில் பார்க்கக்கூடிய ஃபார்ம்ஸில் சப்போஸ் உன்னோட பேர் எஸ்ஐஆரில் இருந்தால் நீங்கள் லெஃப்ட் சைடு நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் போட்டுக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் என்ன டீட்டெயில்ஸ், அந்த எஸ்ஐஆரில் இருக்கிற டீட்டெயில்ஸ் அப்படியே நம்ம காப்பி பண்ணிக்கலாம். ஸோ உன்னோட பேர் எங்கே போட்டு உன்னோட பேரே ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் உன்னோட எபிக் நம்பர் வரும், இருந்தானா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அதுக்கப்புறம் உன்னோட ரிலேஷன் பேர், அந்த எஸ்ஐஆரில் எந்த ரிலேஷனோட பேர் இருக்குது அது பேர் போட்டுக்கலாம், அவரோட ரிலேஷன் போட்டுக்கலாம், அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். அப்புறம் AC number, district, AC number, part number, serial number. இந்த AC number, part number, serial number தான் இது ஃபார்மில் ஃபில் பண்ணக்கூடிய முக்கியமான 3 பாக்ஸஸ். ஸோ அதில் உன்னோட பேர் இருந்தால் நீங்கள் இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். உன்னோட குடும்ப உறுப்பினரோட பேர் ஏதாவது இருந்தானா நீங்கள் எந்த காலமில் அப்படியே உங்கள் எஸ்ஐஆர்ல எப்படி இருக்குது அப்படியே ஃபில் பண்ணணும். ஸோ இதில் முக்கியமான செய்தி என்னென்னா, உன்னோட பேர் இல்லை இருந்தாலும், உன்னோட அப்பா பேர் இல்லை இருந்தாலும், உன்னோட தாத்தா பேர் இருந்தாலும், நீங்கள் உங்கள் எல்லா குடும்ப சிறந்த நபர்களுக்கு அந்த தாத்தா பேரை நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அந்த தாத்தா பேர் மென்ஷன் பண்ணி சப்போஸ் சில பேருக்கு உங்கள் தாத்தா இப்போ உங்கள்